நம்மள பல பேருக்கு பருத்திப்பால் ரொம்ப பிடிக்கும். அது ஈஸியான ரெசிபி தான், குறைஞ்ச செலவில் செஞ்சிடலாம். எவ்வளோ திக்காக நல்லா இருக்குது பார்த்தீங்களா? பருத்தி கொட்டையை ஓவர் நைட் ஊற வச்சுக்கிறணும். கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா தான். இதில் ஐம்பது கிராம் பருத்தி கொட்டை தான் போட்டிருக்கேன். அதில் அஞ்சு டம்ளர் வரும். இப்போது இது நல்லா ஊறுனதை அரைச்சிக்கிறணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அரைச்சி ஒரு அஞ்சு தடவை தண்ணியை ஊற்றி ஊற்றி ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் தண்ணியை ஊற்றி அரைக்கணும். இது நல்லா வேக வேக மஞ்சள் கலர் ஆயிரும். இது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டு வேக வச்சுருங்க. இது வெந்ததில் இதுக்கு கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு போடலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அரிசியை பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி போட்டுருங்க, நல்லா இருக்கும். அப்படியும் செய்யலாம், மாவையும் டைரெக்டாக போடலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. இது நல்லா நுரைச்சி வரும், ஓரத்துலலாம் அப்படியே ஒட்டும். அந்த ஸ்டேஜில் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அரிசி மாவை கரைச்சும் ஊற்றலாம், அரைச்ச அரிசியும் போடலாம். அதை வேகிறதுக்கு அரிசி அரிசினா வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அரிசி மாவுனா அது ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இதுக்கு ஒரு அரை கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதில் நான் போட்டது வந்து ஒரு அஞ்சு ரூபா பருத்தி கொட்டை தான். கால் கிலோ வாங்கி ஐம்பது கிராம் போட்டாலே வீட்டில் எல்லோரும் மணமாக குடிச்சிடலாம். இது கால் கிலோ வாங்கி வச்சு நீங்கள் அப்பப்போ ஈவினிங் டைமில் காஃபி டீ தவிர்த்துட்டு கூட குடிக்கலாம். ஒரு தேங்காய் சில் போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு மூணு ஏலக்காயும் கொஞ்சோண்டு சுக்கும் போட்டு அரைச்சி கோஸை அரைச்சி கடைசியில் போட்டுருங்க. இது ஒரு பத்து செகண்டு தேங்காய் அடுப்பில் இருந்தால் போதும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். அப்படியே சுட சுட ஊற்றி கொடுக்குறப்ப காஃபி டீயோட இது சுகமாகவும் இருக்கும், இதமாகவும் இருக்கும். இன்னும் மழை காலம் வருது, நிறைய பேர் மழை காலத்தில் பருத்திப்பால் வாங்கி குடிப்பாங்க. அதை நம்ம வீட்லேயே குறைஞ்ச செலவில் செஞ்சிடலாம். ஒரு பருத்திப்பால் கடையில் போய் பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு நம்ம அந்த ரூபாயை வீட்டில் செலவு பண்ணி செஞ்சோம்னாக்கும் அஞ்சு டம்ளர் நம்மளுக்கு கிடச்சிரும். குடும்பத்தோடு நல்லா சாப்பிட்றலாம், நிறைய தடவை செஞ்சு சாப்பிட்லாம். இதுபோல் நீங்களும் ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணிங்கனாலே போதும், இப்படி நல்ல ரெ சத்தான ரெசிபி செஞ்சிடலாம்.